ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். பஞ்சபூதங்களும் தன்னில்தானே இருக்கின்றதாகும். அது எவ்விதம் இருக்கிறதென்றால், இதோ ஒரு மேஜை விளக்கு. இதை பொருத்தி, அதாவது ஏற்றி, அதன் மேல் ஒரு கண்ணாடி குழல் வைத்தால் அதற்கு நல்ல பிரகாசம் உண்டாகிறது. அந்த கண்ணாடி குழல் காலி இல்லாமல் முழுவதும் கெட்டியானதாய் இருந்ததானால் அதை விளக்கின் மேல் வைத்தால் என்ன சம்பவிக்கும்? அப்பொழுது அது எரியாமல் அணைந்து போகும். எனில் அந்த விளக்கில் இருந்து எரிந்து கொண்டிருக்கின்ற அக்னிக்கு கண்ணாடி குழல் வைக்காமல் விட்டாலோ சரியான பிரகாசம் கிடைக்காது. அப்பொழுது பரவி கிடக்கின்ற பிரகாசமாயிருக்கின்ற சக்திக்கு கண்ணாடி குழல் வைத்தபோது அந்த பிரகாசம் பரவி போகாமல் பிரகாச சக்தி ஒன்றாக நின்றது. அது ஒன்றாக நின்றபோது அக்குழலாயிருக்கின்ற கண்ணாடியின் மூலமாய் பிரதிபிம்பித்து நமக்கு அதிகம் பிரகாசம் உண்டாகிறது. எனில் கண்ணாடியினால் செய்த அந்த குழலுக்கு காலியான உள் உண்டு. அந்த காலி ஆகாசமாகும். அந்த ஆகாசமாயிருக்கின்ற காலியின் வழியாக வாயு கதாகதம், அதாவது நடனம் செய்கின்றது. அவ்விதம் அதில் வாயு நடமாடாதிருந்தால் அது எரியுமோ? எரியாது. எனில் கண்ணாடி குழலுக்கும் அக்கினிக்கும் தம்மில் யாதொரு பாத்தியதை, அதாவது சம்பந்தமும் இல்லை. கண்ணாடி குழலுக்கு காலியான ஆகாசம் இருந்தது. அந்த காலியான ஆகாயத்தில் வாயு நடமாடுகிறது. அந்த வாயுவின் நடமாட்டம் நிமித்தம் அந்த அக்கினி அதில் எரிந்து கொண்டிருக்கிறது. கண்ணாடி குழல் வைக்காவிட்டால் அந்த பிரகாசம் பரவி இருக்கும். அதற்கு அக்கண்ணாடி குழலினால் தடங்கல் வந்தபோது பரவாமல் அந்த பிரகாசம் ஒன்றாக ஒரே சக்தியாகின்றது. குழலாயிருக்கின்ற கண்ணாடி மூலமாய் அந்த ஒன்றாக இருக்கின்ற சக்தி பிரதிபிம்பித்து மிகவும் வெளிச்சமாக நாம் காண்கின்றோம். குழலை எடுத்த போதும் அக்கினி அங்கேதான் உண்டாயிருந்தது. ஆகாயமும் வாயுவும் இருந்தன. எனில் முன்போல பிரகாசம் கிடைப்பதில்லை. ஏனென்றால் அந்த பிரகாச சக்தி பரவிவிட்டது. அப்போது முன்போல பிரகாசம் கிடைப்பதுண்டோ? கிடைப்பதில்லை. ஏன்? அது எதனால்? அந்த பிரகாசமாகிய சக்திக்கு கண்ணாடி குழலினால் தடை நேரிட்டு பிரதிபிம்பிப்பதற்கு வழி இல்லாததாலே ஆகும். இப்படித்தான் நம்முடைய நிலைமையும். நம்மிலும் ஆகாயமும் வாயுவும் அக்னியும் உண்டு. நமக்கு நான் என்ற நிலைமையான ஒரு கண்ணாடி குழலும் உண்டு. எப்பொழுது நான் என்கிற நிலைமையான கண்ணாடி குழல் வைக்கின்றோமோ அப்பொழுது அதன் மூலமாய் பிரதிபிம்பித்து காண்பதாகும் இந்த உலகு.
எப்பொழுது நான் என்கிற கண்ணாடி குழலை எடுக்கின்றோமோ அப்பொழுது உலகத்தை காண்பதில்லை. இதல்லாமல் பஞ்சபூதங்களினால் தான் சிருஷ்டிக்கப்படுவதென்று சொல்லுவதற்கு யாதொரு யுக்தியும் இல்லை. பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.